அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் நீடித்த காற்று சுழற்சியானது தற்சமயம் இலங்கை இலங்கைக்கு இலங்கை அருகே நீடிக்கிறது. அதாவது இலங்கை அருகே காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேலும் மேற்கு நோக்கி ந அதாவது மேற்கு நோக்கி நகர வாய்ப்பு தென்படுகிறது. அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கமும் வட மாநிலங்களில் உயர் வட மாநிலங்களிலும் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. வட மாநிலங்களில் குறிப்பாக அதாவது உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் கடுமையான மூடு பனியும், பிற அநேக வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் ஒரு சில இடங்களில் மூடு பனி பதிவாகி இருக்கும். தமிழகத்தில் ஆங்காங்கே தான் இன்று அதிகாலை நேரத்தில் ஆங்காங்கே மூடு பனி பதிவாகி இருக்கும். இருந்த போதிலும் தமிழகம் அதாவது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பர அதாவது அநேக மாவட்டங்களிலும் குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். வடக்கு கர்நாடகாவில் அதாவது இன்று அதிகாலை நேரத்தில் வடக்கு கர்நாடகாவில் அதிகாலையில் ரிக்டர் அளவில் இரண்டு அதாவது இரண்டு புள்ளி தொண்ணூறு என்ற அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. தெற்கு இந்திய பெருங்கடலில் நீடிக்கும் ஆங்கிரெக் புயலானது நேற்றைய தினம் இரநூத்தி ஒன்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக நீடித்தது. இது மாத இறுதி அதாவது ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. குறிப்பாக ஜனவரி பதினாறாம் தேதி வாக்கில் உருவான ஆங்கிரெக் புயலானது மாத இறுதி வரை நீடிக்க இருக்கு இருக்கிறது. அதே போல் கிர்லி புயலானது குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் ஆஸ்திரேலியாவில் நீடிக்கிறது. இது தினசரி அதாவது தினசரி கிர்லி புயலின் அதாவது நகரும் நகர்வதில் மாற்றம் அடைகிறது. இதன் காரணமாக தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். வட மாநிலங்களில் மேற்கத்திய இடையூறு தீவிரம் அதை தீவிரம் அடைய இருக்கிறது. அதே போல் வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் நேற்றைய தினம் சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் லேசான மழை பதிவாகியிருக்கும். கிழக்கு திசை காற்று காரணமாக அடுத்த மூன்று நாட்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஆங்காங்கே மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் வறண்ட வானிலையே காணப்படும். பிப்ரவரி ஒன்று அதாவது பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் பரவலாக மழை பொழியும். அதை மழை பொழிவதில் தினசரி மாற்றம் அடையும் என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்க வேண்டும். மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்களில் அதாவது வட மாநிலங்களில் மேற்கத்திய இடையூறு தாக்கம் காரணமாக வட மாநிலங்களில் பனிப்பொழிவும் மழைப்பொழிவும் அதை மழைப்பொழிவும் தீவிரம் அடையக்கூடும். நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர் போன்ற நிகழ்வு பிப்ரவரி மாதத்தில் அதாவது பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் அது ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வட மாநிலங்கள் அரசு முன்னெச்சரிக்கை பணிகளை தற்போதே தீவிரப்படுத்த வேண்டும். அதே சமயத்தில் இலங்கையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஆங்காங்கேயும் ஜனவரி முப்பது முப்பத்தி ஒரு தேதிகளில் பரவலாகும் மழைப்பொழிவு, அதாவது இலங்கையில் பரவலாக மழைப்பொழியும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் ச அதாவது சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.